ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்டோட ஏரியா வந்து பாத்தீங்கன்னா thousand fifty square feet of லேண்ட்ல உங்களுக்கு வந்து two thousand hundred square feet building வருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணிருக்காங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்டா ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்லைங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா டேரக்டா இந்த இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கிடலாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and twenty lakhs north ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். கேட் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராட்ல பண்ணிருக்காங்க. எலிவேஷன்ல நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்திருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு பிரீமியமா அழகாவும் இருப்பாங்க. ஒரு இனோவா டைப் கார் நீங்க நிறுத்தலாம். பிளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். ஃபுல்லாவே வந்து அழகா பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் சூப்பரா பண்ணிருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்திருக்காங்க. Main gate, main door, main door உள்ள வந்தீங்கன்னா மெயின் டோர் கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகான ஒரு டோர் கூட நாங்க வந்து ஃபிட் பண்ணி தருவாங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு முனையில இந்த கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினாலு சைஸ்ல பெட்ரூம் சைஸ்ல உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கு நீங்க சமைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பாக்கிறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமாவே இந்த இது இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. இங்க வந்து டிவி யூனிட் வந்துரும். உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட் அது கீழே கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லாவே வந்து இன்டீரியர் கூட உங்களுக்கு வந்து அழகா பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து இதுல ஒரு பிளஸ் இருக்குங்க. ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டின்றது வந்து இன்டீரியரோட சேர்த்துதாங்க. இது வந்து பூஜை ரூம் நிறைய இடத்துல கபோர்டு மாதிரி வச்சிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க பூஜை ரூம் வச்சு இங்க வந்து அழகா நின்று சாமி கும்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடம் சாமிக்காக தனியா கொடுத்துருக்காங்க. இங்க டோர் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு நல்லா பிரீமியமா இருக்குங்க. அந்த சைடுல இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு common rest room, common bedroom கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னா செட் பேக்கோட இருக்குங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி செட் பேக் ஒரு நாலுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸ்ல இந்த செட் பேக் வந்து நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரீமியமான ஒரு செட் பேக்கா தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. படிக்கட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அகலமாவும் கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாவே ரெயிலிங் பண்ணிருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு சூப்பராகவும் பிரீமியமாவும் இருக்கும் பாருங்க. நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் தாங்க. நல்ல ஒரு பீரோலாம் அழகா அழகா எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேல வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி வரும். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரை நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல எவ்வளவு பெரிய பெட்ரூம் பாருங்க. இந்த பெட்ரூமா ஹாலான்ற லெவல்ல இது இருக்குங்க. இதே மாதிரிதான் இன்னொரு பெட்ரூம் இன்னும் அட்டகாசமா இருக்கும். இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வந்து அழகா ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க.
இது ஒரு அட்டாச் டாய்லெட், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாவே அமைச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த பெட்ரூம்ல தான் இருக்குங்க ஒரு ஒரு பிளஸ். பாருங்க, இது பெட்ரூமா இல்ல ஹாலான்ற லெவல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. நடந்து நடந்து கால் தான் வலிக்குது, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணுக்கு ஒரு பத்தொன்பதுன்ற சைஸ்ல நல்ல பெரிய வந்து ஒரு பெட்ரூம்ங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க. இதுல இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு பக்காவா பண்ணிருக்காங்க. வாங்க போய் பால்கனி பாத்துடலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பெருசுங்க. பால்கனி பெருசு, பெட்ரூம் பெருசு, ஹால் பெருசு, எல்லாமே பெருசு தாங்க. பாருங்க எவ்வளவு அழகா வந்து இந்த பால்கனி இருக்கு. பால்கனி சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினஞ்சு சைஸ்ல ஒரு பால்கனி அமைஞ்சிருக்குங்க. பாக்குறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷம் உங்களோட எல்லா கனவும் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். உங்களோட ப்ராப்பர்ட்டியை இது மாதிரி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் நாங்க இருக்கோங்க. ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணா எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதோட லேண்ட் ஏரியா ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லிடுறேன், thousand fifty square feet of land ஏரியால two thousand two hundred square ஃபீட்ல building. Rate வந்து பாத்தீங்கன்னா one crore and twenty lakhs. Krish ஸ்கூல்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போட்ட அழகான வீடியோ எடுத்து பாய்.